السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فكلوا منها وأطعموا القانع والمعتر. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை நிறைவு செய்து ஹஜ்ஜுடைய மாதமாகிய ஷவ்வாலுடைய மாதத்திலே நாம் இருக்கின்றோம். ஹஜ்ஜிக்கு புறப்படக்கூடிய ஹாஜிமார்கள் இன்னும் ஒரு சில தினங்களிலே அவர்களுடைய ஹஜ்ஜுக்கான பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வருடம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜே மப்ரூர் என்று சொல்லக்கூடிய ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய எத்தனையோ பல கடமைகள் நமக்கு இருக்கிறது. அதில் ஒரு சில கடமைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபர்லாக ஆக்கியுள்ளான். சில கடமைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுன்னத்தாக ஆக்கியுள்ளான். சில கடமைகளை நஃபில்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த கடமைகளை செய்தால் நமக்கு நன்மை உண்டு, அதை விட்டுவிட்டால் நமக்கு எந்த விதமான தீங்கும் கிடையாது. இதைதான் நஃபிலான அமல்கள் என்பதாக சொல்லப்படும். இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுடைய அந்த நாளில் ஹஜ்ஜு பெருநாள் அன்று நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமான ஒரு அமல் குர்பானி கொடுப்பது.
அந்த குர்பானி கொடுப்பது சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், அதனுடைய சிறப்புகள், குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு அல்லாஹும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய எச்சரிக்கைகள் என்ன என்பதை ஹஜ்ஜு பெருநாளுடைய நெருக்கத்திலே நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த ஹஜ்ஜு பெருநாள் அன்று நாம் செய்ய இருக்கின்ற முக்கியமான ஒரு கடமையான அந்த குர்பானி, அந்த குர்பானியை கொடுத்து அந்த கறியை மூன்று விதமான பங்குகள் வைக்க சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று தனக்காக வைத்துக் கொள்ள வேண்டும், இரண்டாவது இரண்டாவது பங்கை தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு கொடுத்து விட வேண்டும், மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அந்த மூன்றாவது பங்கை ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள். ஏனென்று சொன்னால், நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியுடைய இறைச்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மூன்றில் ஒரு பங்கு அது ஏழைகளுடைய உணவு என்றார்கள். ஏழைகளுக்கு போய் சேரக்கூடிய உணவு. எனவே அந்த ஏழைகளுக்கு உண்டான பங்குகளை நீங்கள் அவர்களிடத்திலே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். அவர்களுக்கென்று ஒரு பங்கை நீங்கள் தேர்ந்தெடுத்து பிரித்து வைத்து அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹும் தனது திருமறையிலே சொல்வான், ஃபகுலு மின்ஹா, அந்த குர்பானி இறைச்சியிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள். வ அத்இமுல் கானிஅ வல் முஅ்தர். வெறும் சாப்பிடுறதை மட்டும் அல்லாஹ் சொல்லல, தானும் சாப்பிடு, நீனும் சாப்பிடு, வயிறு நிறைய சாப்பிடு, ஏழை எளிய மக்களுக்கும் நீ கொடு. வ அத்இமுல் கானிஅ வல் முஅ்தர். கானி அப்படின்னு சொன்னா சில ஏழைகள் இருக்கிறாங்க, அவர்கள் ஏழைகளாக இருந்தாலும் பிறரிடத்திலே யாசிக்க மாட்டாங்க, பிறரிடத்திலே கேட்பதை அவர்கள் கேவலமாக கருதுவாங்க. அப்படி இஃபத் என்று சொல்லக்கூடிய பத்தினித்தனமாக பிறரிடத்திலே கையேந்தாமல் இருக்கின்றார்களே, அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு நீங்கள் உணவளியுங்கள். வல் முஅத்தர், முஅத்தர் என்று சொன்னால் கேட்கக்கூடியவன், யார் உங்களிடத்திலே யாசகம் கேட்டு வருகின்றார்களோ அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள். ரெண்டு விதமான பிரிவினர்களை அல்லாஹ் இங்கு சொல்லி காட்டுகிறார். வாசியுமுல் கானிஅ வல் முஅத்தர், யார் நம்மிடத்திலே யாசகம் கேட்க மாட்டார்களோ, யாசிகத்து கேட்டு நம்மிடத்திலே வரமாட்டார்களோ அவர்களை தேடி சென்று நீங்கள் கொடுங்கள். யார் யாசகம் நம்மிடத்திலே கேட்பார்களோ அப்படிப்பட்ட ஏழைகளுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ் தனது திருவசனத்திலே சொல்லி காட்டினார். இதனுடைய விரிவுரைகளே முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லும் பொழுது கானி அப்படின்னு சொன்னா யார் பத்தினித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, பிறரிடத்திலே கையேந்தாமல் தான் ஏழையாக இருந்தாலும் எந்த வசதி வாய்ப்புகள் இல்லாமல் பட்டினி கிடந்தாலும் கிடப்பேனே தவிர மற்றிடத்திலே நான் யாசகம் கேட்க மாட்டேன் என்று பத்தினித்தனமாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஏழைகளுக்கும் நீங்கள் கொடுங்கள். யார் யாசகம் கேட்டு வருகின்றார்களோ அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார். இதைதான் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்ப நான் கொடுக்கக்கூடிய குர்பானியினுடைய ஒரு பங்கு அது ஏழையுடைய உணவாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானி அந்த கறி இருக்கிறது, அந்த கறியை நீங்கள் சேகரித்து வைப்பதை நான் தடுக்கிறேன்னு சொன்னாங்க. இன் குன்து நகைத்துக்கும் அன் இத்திஹாரி லுஹூமில் அவாஹி, இந்த குர்பானி இறைச்சிகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது, சேகரித்து வைத்துக் கொள்வதை விட்டும் உங்களை நான் தடுக்கிறேன். எத்தனை நாளைக்கு? ஃபௌக சலாசி, மூணு நாட்களுக்கு மேலாக. மூணு நாள் நம்ம வச்சிருக்கணும், அந்த கறியை வச்சு சாப்பிடணும். அதுக்கு மேற்கொண்டு நம்ம சேகரித்து வைக்கிறதுங்கிறது நமக்கு ஆகுமானதல்ல. ஃபக்குலு, நீங்கள் சாப்பிடுங்கள். வத்தஹிரு மா பத அலகும், கொடுத்தது போக மீ மீதி இருக்கு, வேற வாங்குறதுக்கு ஆட்கள் யாரும் இல்லையா, அப்ப அதை நீங்க என்ன செய்யுங்க, சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி நசையிலே என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த குர்பானியுடைய இறைச்சியை நீங்க என்ன செய்யாதீங்க, உங்களுடைய ஃப்ரிட்ஜுகள்ல ஃப்ரிட்ஜு வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா உணவுகள் வீட்டுல இருந்தாலும் வெளியில வந்து யாசகம் கேட்கறதுக்கு கொடுத்துருவாங்க. ஏன் எதுலையுமே சேமிச்சு வைக்க முடியாது. அந்த ஃப்ரிட்ஜு வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து ஒரு வீட்டுல சாப்பாடு அல்லது ஆணவம் காய்ச்சினா அதை ஒரு வாரத்துக்கு சூடு பண்ணி சாப்பிடுறது. இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்றாங்க, என்னைக்கு ஃப்ரிட்ஜு வந்துச்சோ அன்னையிலிருந்து நோய் ஆரம்பிச்சு. பலவிதமான நோய்கள், என்ன நோயின்னு மருத்துவர்களாலே கண்டுபிடிக்க முடியல இன்னைக்கு. அப்படிப்பட்ட நோய்கள் இன்னைக்கு பரவிட்டு இருக்கு. காரணம் என்ன? அந்த ஃப்ரிட்ஜு தான். அதுல ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்து சூடு காட்டி சூடு காட்டி அதை சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னைக்கு நோயில இன்னைக்கு மனிதன் என்ன செய்யலாம், சிக்கிக் கொள்றான். யாசகம் கேட்டு வர்றாங்க, நீங்க கொடுங்க, அவங்களை நீங்கள் விரட்டாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அம்ம சாயில பலா தன்ஹர், உங்களிடத்தில் யாராவது யாசகம் கேட்டு வருவார்களேயானால் அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள். பலா தன்ஹர், நீங்க அவங்களை விரட்டாதீங்க. உங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை நீங்க கொடுத்து அனுப்புங்க அவங்களுக்கு. அப்ப நான் கொடுக்கக்கூடிய குர்பானி அதனுடைய ஒரு பங்கு அது ஏழையினுடைய உணவாக அமைந்திருக்கிறது. எனவே நீங்க அதை என்ன செய்யுங்க, ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் கொடுக்கும். சில பேருக்கு என்ன செய்யணும் சொன்னா, குர்பானி கறியை நம்மளே வச்சுக்கிறணும், நம்மளே வச்சு அதை சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு வஸ்துவின் மீது நாம் ஆசைப்படுகிறோமோ, எதன் மீது நாம் பிரியப்படுகிறோமோ, அதை பிறருக்கு கொடுக்காத வரைக்கும் நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது.
சில பேர் என்ன செய்வாங்க, வீடுகள்ல ஒரு ஆடு அல்லது ரெண்டு ஆடு குர்பானி கொடுப்பாங்க. கறியே கம்மியா தான் இருக்கும், எல்லாத்தையும் நான் வச்சுக்கலாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு ஆசைப்படுவார். வைத்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஆனால் குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்கு, எதை நீங்கள் விரும்புகின்றீர்களோ அதை பிறருக்கு கொடுக்காத வரைக்கும் உன் நன்மையை நீங்கள் அடைந்து கொள்ள முடியாது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எதை நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ, எதை நீங்கள் விரும்புகின்றீர்களோ அதை நீங்கள் பிறருக்கு கொடுக்காத வரைக்கும் நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், தனது திருமறையில சொல்றான், வ யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய பிரியத்தின் காரணமாக மிஸ்கீன் ஏழைகளுக்கும், வ யதீமன் அனாதைகளுக்கும், வ அசீரா சிறைச்சாலைகளில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, உணவளியுங்கள். அப்படி உணவு அளிச்சுட்டு நீங்க என்ன சொல்லணும், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜிஹில்லா, உங்களுக்கு நாங்கள் உணவளித்ததெல்லாம் அலா வஜிஹில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டினான். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. இப்படி உணவை உங்களுக்கு நாங்கள் கொடுத்து விட்டு உங்களிடத்திலிருந்து கூலியையோ நீங்கள் எங்களுக்கு நன்றி செலுத்துவதை உங்களிடத்திலிருந்து நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கார். இந்த ஆயத்து யாருடைய விஷயத்தை இறங்குச்சுன்னு சொன்னா, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய விஷயத்திலும் அவருடைய குடும்பத்தாருடைய விஷயத்திலும் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறங்கி வந்தார். எல்லாத்தையும் கொடுத்தாங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் கொடுத்தாங்க. பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகள்ல ரொம்ப சின்ன வீடு தான் ரசூலுல்லாஹ்வுடைய வீடு. அதுல கொண்டு வந்து என்ன செய்வாங்க, பொண்ணு பொருளையும் கொண்டு வந்து கொட்டுவாங்க காலையில. சாயந்தரம் பார்த்தா இவங்க வீட்டுல எதுவுமே இருக்காது. ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கன்னா, எதையுமே நீ எடுத்து வைக்காத, அன்னன்னைக்கு வர்றது அன்னன்னைக்கு கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், இருக்கிறதையும் வச்சுக்கிறோம், வர்றதையும் வச்சுக்கிறோம், இது எல்லாமே கேட்டு வாங்கிக்கிறோம். இது நம்முடைய பழக்கம். இருக்கிறதையும் தக்க வச்சுக்கிறோம், கேட்டு வாங்கிக்கிறோம், வர்றதையும் என்ன செய்யறது, தக்க வச்சுக்கிறோம். இது நம்முடைய நிலைப்பாடு. கண்ணியமிக்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். நான் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியுடைய இறைச்சி ஏழைகளுடைய உணவு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நரகத்துல சக்கரை அப்படின்னு ஒரு நரகம் இருக்கு. அந்த நரகத்துல இருக்கக்கூடியவங்களை பார்த்து சொர்க்கவாசிகள் கேட்பாங்க, நீங்க ஏன் இந்த நரகத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னு. அப்ப நரகவாசிகள், சக்கரில் இருக்கிற நரகவாசிகள் சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தொழ தொழவில்லை. முதல் சொல்லக்கூடிய விஷயம், முதல்ல காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்க தொழுவுல. ரெண்டாவது என்ன சொல்லுவாங்க, வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் உணவு அளிக்கல.
இப்ப ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளிக்காதவர்களும் தொழாதவர்களும் சேரக்கூடிய இடம் எது? சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகம் என்று குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டது, எவர் தனது முஸ்லிமான சகோதரருக்கு வயிறு நிரம்ப உணவளிக்கிறார், முஸ்லிமான தன்னுடைய சகோதரருக்கு வயிறு நிரம்ப உணவளித்து அவருக்கு நீரும் புகட்டுவாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கும் நரகத்திற்கு மத்தியிலே ஏழு அகழிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி விடுவான். ஏழு விதமான அகழிகளை அல்லாஹ் செய்வான், ஏற்படுத்தி விடுவான். ஒரு அகழியினுடைய அளவு எவ்வளவு சொன்னா வித்தியாசம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரு அகழிக்கிடையே இருக்கக்கூடிய இடைவெளி ஐநூறு வருடத்தை தொலை தூரத்தை கடந்தது. ஒரு அகழியினுடைய தூரமே அளவு ஐநூறு வருஷம். ஒருத்தர் ஐநூறு வருஷம் இங்கிருந்து புறப்படுறாரு, திருநள்ளாறுல ஒருத்தர் புறப்படுறாரு, ஐநூறு ஆண்டுகளாக நடந்துகிட்டே இருக்கிறார். எவ்வளவு தூரம் நடந்து போவார்? நம்மளால கணக்கிடவே முடியாது. அதே போன்று ஏழு அகழிகள் இருக்குமாம் அவருக்கும் நரகத்திற்கு மத்தியில். இப்ப தன்னுடைய சகோதரருக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு ஒரு சகோதரருக்கு இப்படிப்பட்ட அந்தஸ்து கிடைக்கிறது என்று சொன்னால், நமக்கு பக்கத்திலே, நம்முடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய எத்தனை ஏழை எளிய மக்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருப்பாங்க, கறி சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்? நம்மளை வீட்டில் சமைக்கக்கூடிய கறியை கொடுக்கணும். நம்மளுடைய அதிகப்படியான கறிகள் வந்துருக்கும். அதே போல பெருநாள்ல நிறைய கறிகள் வரும். சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? வீட்டுல வந்து ஃப்ரிட்ஜில் முழுசா வச்சிருவாங்க, அந்த கறியை ஃபுல்லாயிடும், அந்த ஃப்ரிட்ஜ் இருந்து ஃபுல்லாயிடும். இது இல்லாம பக்கத்து வீட்டுல கேட்பாங்க, உங்க ஃப்ரிட்ஜ் வீட்டு ஃப்ரிட்ஜில் இடம் இருக்கா? ஏம்மா எனக்கு என் வீட்டு கறியை வந்து வைக்கணும். வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் கறி வச்சாச்சு, வீட்டில் இருக்கிறது நான் ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் தான், அது பத்தாதா? இன்னும் சேகரிக்கணும். ஏன்னா மனிதனுடைய ஆசை, மனிதனுடைய ஆசை இருக்கு பார்த்தீங்களா, ஆசை இருக்கலாம், ஆனா பேராசை இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய சகோதரனுக்கு, ஒரு முஸ்லிமான சகோதரனுக்கு நீ உணவளித்தால் உனக்கும் நரகத்துக்கு மத்தியிலே ஏழு அகழிகள் என்ன செய்யப்படும், உனக்கு இடைவெளி கொடுக்கப்படும். அது ஒரு அகழியினுடைய தொலை தூரம் ஐநூறு ஆண்டுகள் ஒரு மனிதன் நடந்து செல்வானையானால் அவ்வளவு தூரம் என்ன செய்யப்படும், உனக்கு உனக்கு நரகத்துக்கு மத்தியில அந்த இடைவெளியை என்ன செய்யப்படும், இருக்கு இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல ஏழை எளிய மக்களுக்கு நாம் உணவளித்தோம் என்று சொன்னால், அதே போல பசித்திருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நாம் உணவளிக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் தன்னுடைய மன்னிப்பை கட்டாயமாக வாஜிபாக ஆக்கி விடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமின் மூஜிபாத்தில் மகஃபிரத்தி, அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை வாஜிபாக்கக்கூடிய கட்டாயமாக்கக்கூடிய ஒரு செயல் இருக்கிறது என்று சொன்னால் இத்ஆமுல் முஸ்லிமி ஷாஜா ஷஜான், யார் பசித்திருக்கிறாரோ அந்த மனிதருக்கு, பசித்த முஸ்லிமான மனிதருக்கு உணவளிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய மகஃபிரத்தை கட்டாயமாக ஆக்கிவிடுகின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இதே போன்று நிறைய ஹதீசுகள் ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, புகாரியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் கேட்டார், ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாத்துல எந்த ஒரு செயல் வந்து நன்மையான செயல் அப்படின்னு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துத்துஇமுத் தஆம், நீங்கள் உணவளிப்பதுன்னு சொன்னாங்க. அப்ப உணவளித்தல் அப்படிங்கிறது நம்முடைய மார்க்கத்துல ஷரீஅத்திலே மிகப்பெரிய ஒரு அமல், நன்மைகளை நமக்கு அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஒரு ஹதீஸை பாருங்க, ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஹஜ்ரத் ஹானி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தர்பாருக்கு, சபைக்கு ஹஜ்ரத் ஹானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஐயு ஷையின் யூஜிபுல் ஜன்னத், சொர்க்கத்தை எந்த ஒரு செயல் வாஜிபாகும்? ஒரு செயலை நான் செய்யணும், அது எனக்கு சொர்க்கத்தை எனக்கு வாஜிபாக்கணும், நான் சொர்க்கத்துக்கு போயிடும், அது எந்த செயல் அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு விஷயத்தை சொல்லி காட்டினாங்க. ஒன்று அலைக்க பி ஹுஸ்னில் கலாம், ரெண்டு விஷயத்தை நீ பற்றி பிடிச்சிக்க, ரெண்டு விஷயத்தை நீ பற்றி பிடிச்சிக்க, உனக்கு சொர்க்கம் வாஜிபாக ஆயிடும். அதுல ஒண்ணு என்ன, பி ஹுஸ்னில் கலாம், நல்ல அழகான வார்த்தைகளை பேசுறது. ரெண்டாவது வபதுலி தஆம், உணவளிப்பது. இந்த ரெண்டு விஷயத்தை நீ செய்து விட்டால், உன்னுடைய வாழ்க்கையில நீ பற்றி பிடித்துக் கொண்டால் உனக்கு சொர்க்கம் வாஜிபாயிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ஹதீஸே ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டது. அதே போல இன்னொரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸே, வசீமுல் ஜாயிஅ, மூன்று விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மூன்று விஷயத்தை நீங்க என்ன செய்யணும், நீங்கள் கடைபிடிப்பீர்களேயானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றியதற்கு உண்டான நன்மை உங்களுக்கு என்ன செய்யும், அல்லாஹ் கொடுப்பான். அதுல ஒண்ணு அத்இமுல் ஜாயிஅ, பசித்தவருக்கு உணவளிப்பது. வஊதுல் மரீத், நோயாளிகளை நலம் விசாரிப்பது. வஃபுக்குல் ஆனி, யார் கைது செய்யப்பட்டிருக்கிறாரோ, அநியாயமான முறையில் கைது செய்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை விடுவ விடுவிப்பதற்கு உண்டான வழிவகைகளை செய்வது. இவை அனைத்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்திலே கற்கப்பட்டது.
அப்ப ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்தல் என்பது மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு செய்தி. எப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ரொம்ப கவலை, அதிகமான கவலை. நுபுவத்திற்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டதற்கு பின்னால மக்கள்கிட்ட எவ்வளவோ விஷயங்கள் எடுத்து சொல்றாங்க, மக்கள் கேட்கிற மாதிரி தெரியல. அதனால இஸ்லாத்துக்கு மக்கள் வரமாட்டேங்கிறாங்கிற ரொம்ப கவலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அப்பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில ஆறுதலான வார்த்தைகள் சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், மக்கள் இப்படி உங்களை வந்து சிரமப்படுத்துறாங்க, உங்களை திட்டுறாங்க, அடிக்கிறாங்க என்பதாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மனைவி ஆறுதல் சொல்றாங்க, தன்னுடைய கணவனுக்கு மனைவி ஆறுதல் சொல்றாங்க. அதே போல கணவன் ரொம்ப கவலையா இருக்கும் பொழுது மனைவி என்ன செய்யணும்? அதற்கு அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லக்கூடிய மனைவியாக இருக்கணும், எரிஞ்சு விடக்கூடிய மனைவியாக இருக்கக்கூடாது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம். வயதிற்கு வந்துட்டவங்க சொன்னா திருமணம் முடிச்சு கொடுத்துட்டோம், வாழ்ந்தோம், பிள்ளைகளை பெற்றெடுத்தோம், இது முக்கியம் அல்ல. நல்ல முறையிலே வாழ்ந்தவன் நல்ல கணவனாக வாழ, நல்ல மனைவியாக வாழணும். இதுதான் மிக முக்கியமானது. இதுதான் மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே, சரீரத்தினுடைய பார்வையிலே நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் அந்தஸ்தை தரக்கூடியது. சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சில என்ன வார்த்தைகளை சொன்னாங்க, ஆறுதலான வார்த்தைகள். அதுல முதல் வார்த்தை என்னன்னு சொன்னா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நீங்க உதவி செய்வீங்க, ஏழை எளிய மக்களுக்கு நீங்க என்ன செய்ய உணவுகள் வழங்குறீங்க, அதே போல உறவு முறைகளை நீங்கள் சேர்ந்து வாழுகிறீர்கள். இது போன்ற நல்ல தன்மைகள் உங்களிடத்திலே இருக்கும் பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வான் என்ற சில ஆறுதலான வார்த்தைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அவர்களுடைய மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக ஹதீஸ் கிரந்தங்களிலே முதல் பக்கத்திலேயே இந்த சம்பவத்தை போட்டிருப்பாங்க. இப்ப கண்ணியமிக்கவர் நாம் யோசிச்சு பார்க்கணும். அப்ப நம்முடைய அந்த குர்பானியுடைய கறியிலிருந்து ஒரு பங்கை ஏழை எளிய மக்களுக்கு உணவாக நாம் கொடுத்து விட வேண்டும் என்பது ஷரியத்தினுடைய சட்டம் மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறார்கள். மூணு பங்கு வைத்து ஒரு பங்கு நீ கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னா உனக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து என்ன அப்படிங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யார் ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய அவர்களுடைய பங்கை கொடுத்து விடுவார்களோ அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகள் கிடைக்கும். மூணு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த மூணு விஷயத்தை யார் செய்வாரோ அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். அதில் முதலாவது ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்தல், இரண்டாவது சலாத்தை பரப்புதல். அறிந்தவராக இருந்தாலும் அறியாதவராக இருந்தாலும் என்ன செய்யறது, சலாம் சொல்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ன செய்யறது, சலாம் சொல்றது. மூன்றாவது இரவு தொழுகைகளை சொல்வது, அதாவது தஹஜ்ஜத் தொழுகை சொல்வது. இந்த மூன்று விஷயத்தை யார் செய்வார்களோ அவர்களுக்கு அந்தஸ்துகள் கிடைக்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லி காட்டுறாங்க. இதே போன்று ஏழை எளிய மக்களுக்கு உணவளிப்பதை மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லல. அதே போல நீங்க சாப்பிடுங்க, ஏழைக்கும் நீங்க கொடுங்க, தேவைப்பட்டா நீங்க சேகரித்து வச்சுக்கோங்க. இது சம்பந்தப்பட்ட நிறைய ஹதீசுகள் இப்னு கசீர் என்று சொல்லக்கூடிய தஃசீர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதல் ஹதீஸ், ஃபகுலு, நீங்கள் சாப்பிடுங்கள், வத்தஹிரு, சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள், வத்தசத்தகு, கொஞ்சம் என்ன செய்யுங்க, சதக்கா செய்யுங்க. இரண்டாவது ஹதீஸ், ஃபகுலு, நீங்கள் சாப்பிடுங்கள், வஅத்இமு, ஏழை எளிய மக்களுக்கு உணவளியுங்கள், வத்தசத்தகு, நீங்கள் சதக்கா செய்யுங்கள். மூன்றாவது ஹதீஸ், அண்ணல் முலாஹி, யார் உலுகியா கொடுக்கிறாரோ, குர்பானை கொடுக்கிறாரோ அவர் யஅகுலு நிஸ்ஃப, கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உலுகியாவுடைய கறியை கறியுடைய பாதி அவர் சாப்பிடணும். வைத்த சத்தகு பின் நிஸ்ஃபு, மீதி பாதி என்ன செஞ்சிடணும், அவர் சதக்கா செஞ்சிடணும் செஞ்சிடணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்கின்றான், ஃபகுலு மின்ஹா வஅத்இமுல் பாயிஸல் ஃபகீர். நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த குர்பானி இறைச்சியிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள், ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அதிலிருந்து உணவளியுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஆகவே நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியுடையிலிருந்து ஒரு பங்கு அது ஏழைகளுடைய உணவு, அந்த ஏழைகளுக்கு முறையாக போய் சேர்வதற்கு உண்டான எல்லா விதமான வழிவகைகளையும் நாம் செய்ய வேண்டும். அதற்குண்டான வாய்ப்புகளை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். அதற்குண்டான வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து அதன் மூலமாக உள்ளம் சந்தோஷப்படக்கூடிய நிலைக்கு நம்முடைய ஈமானை அல்லாஹ் ஆக்குவானாக. நம்முடைய எல்லா விதமான கடன்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. நம்முடைய வியாபாரத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்து தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட நோயை நமக்கு கொடுத்திருந்தாலும் அந்த நோயிலிருந்து பரிபூர்ணமான ஷிஃபாவை அல்லாஹ் நமக்கு திருபுரிவானாக. பெரிய பெரிய நோய்களாக இருந்தால் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூடி கூடிய விரைவிலேயே அதை முழுமையான முறையிலே ஷிஃபாவாக ஆக்கி நீண்ட ஆயுளை ஆயுளிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து நல் அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நான் கொடுக்கக்கூடிய குர்பானையை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நான் கொடுக்கக்கூடிய குர்பானையிலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு ஏழைகளின் உணவாக இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் பெயரில் நாம் ஏழைகளுக்கு அந்த குர்பானையினுடைய இறைச்சியை கொடுத்து அந்த ஏழை மக்களும் சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.